அங்கே பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து இப்போ மறையிற டைமு, சாயந்தரம் ஆயிடுச்சு. அதனால் மறைஞ்சிட்ருக்கு நல்லாவே. அங்கே இங்கே நின்று அந்த வியூவை பார்க்கும்போது வேறு லெவல் இருக்குது. பாறைக்கு அடியில் உட்காந்துட்டு இருக்கேன். இப்போ இந்த பாறை வந்து அப்படியே மேலே போகுது.
தொங்கிட்டு இருக்கு ரெண்டு பாறையும் ஒன்று சேர்ந்து.
ஆ சொன்ன மாதிரி வாங்க, அப்படியே தத்தி தாவி மேலே ஏறி வாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல் லாங்கு. நான் உள்ளே போக முடியுமான்னு பார்த்தேன்.
பாபுரோட சட்டை.
இங்கே பாருங்க, ஐயோ நாகப்பாம்பாட்டுக்குது.
ம்
இந்த இடத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா தேங்காயெல்லாம் மண்டையில் உடைப்பாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேங்க. தேங்காயெல்லாம் உடை
தேங்காய் எத்தனை தேங்காய் இருந்தாலும் உடைப்பாங்க.
தவுந்து தவுந்து தான் ஏறிட்டு இருக்கோம். கேஸ் நம்ம ஒரு வழியாக வந்துட்டோம். இங்கே பாருங்க, பாம்பு, சிறுத்தை, கரடியெல்லாம் இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
வந்து படுத்துக்கு ஆ வந்து படுத்துக்க முடியல, வேறு சாப்பிட்டு போட்டு சிறுத்தை இருக்குதுல்ல அப்புறம்.
அதுக்கப்புறம் ஏதோ சின்ன சின்ன கல் எடுத்து ஒட்ட வச்ச மாதிரி எப்படி நிற்குதுன்னு பார்த்தீங்களா? அந்த கல் பாருங்க எப்படி நின்றுட்டு இருக்குன்னு உடஞ்சி. ஐயோ. ஏ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் உங்கள் மகி. மக்களை, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஹிடன் ஸ்பாட்டுக்கு வந்திருக்கேங்க. யாருமே போக முடியாத, இது வரைக்கும் யாரும் போகாத ஒரு இடத்துக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோமே. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளே அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துல வந்து யாருக்குமே அனுமதியெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே அதிகமாக யானைகள் நடமாட்டம் அதிகமாக வந்துட்டுருக்கோம். அதனால் வந்து இது யாருக்குமே அனுமதி கிடையாது இந்த இடத்துக்கு போகிறதுக்கு. அது இந்த டைம்லலாம் பார்த்திங்கன்னா நிறைய யானைகள் இந்த இடத்துல வந்து வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்கு. இப்போ வந்து ஏன் நான் இந்த டைமில் வந்து எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து மோஸ்ட்டாக யாருக்கும் தெரியாது. அந்த இடத்துல வந்து குகை மாரியம்மன் சொல்லிட்டு ஒரு குகை இருக்குது. அது வந்து அந்த காலத்துலேருந்து கும்பிட்டு வராங்க. மோஸ்ட்டாக வந்து அது வெளியே தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மக்களும் வந்து இங்கே வர முடியாது அப்படிங்கிற காரணத்துக்காக சரி நம்ம காணொலி மூலமாக மக்களுக்கு அதை காட்டுவோம் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோவை நான் எடுக்கிறேன். இப்போ அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். உங்களுக்கு அந்த இடத்துல தெரியுதா பாருங்கள், ஒரு கல் மாதிரி ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு தாங்க இப்போ போயிட்டுருக்கோம் நடந்து. கைஸ் அப்படியே வந்து நடந்துட்டு போயிட்டுருக்கோம். இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன வேணால் இருக்கலாம். இங்கே வந்து பன்னிகள் வந்து அதிகமாக நடமாடிட்டு இருக்கோம். அந்த இடமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க புதை அண்டி கிடக்கும். அதனால் பன்னிகள் வந்து எந்த சைட்லேருந்து வந்து வந்தாலும் நம்ம ஓடிட வேண்டியதுதான். பட் ஆனால் சேஃபாக போகிறது நல்லது. அதுக்கப்புறம் பாம்புகளும் இங்கே வந்து அதிகமாக இருக்குங்க. அதனால் பார்த்து போகணும். இங்கே நிறையா வந்து இந்த ஐம்பது அடியில் பெரிய மலை பாம்பெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இங்கே ஒரு பெரிய பாம்பு வந்து அந்த இடத்த பாதுகாக்குன்னு சொல்லி ஒரு மர்மமான விஷயம் வந்து போயிட்டுருக்கு. பட் ஆனால் அது நம்மளுக்கு உண்மையா இல்லையான்னு தெரியல. நானே இங்கே வந்ததில்லை, இப்போ தான் வர்றேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கும் புதுசாக இருக்கும், எனக்கும் புதுசாக இருக்கும். போய் பார்க்கல வாங்க.
ஸோ இதுதான் அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு உண்டான வழித்தடம். இது பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் வந்து நான் சொல்ல விரும்பலை. காரணம் என்னென்னா இது அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கிறங்காட்டிக்கு தான். யாரும் ட்ரை பண்ணிட வேணாம். இங்கே வந்து யாருக்கும் அலோடு கிடையாது. நான் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காணொலி மூலமாக காட்டுறேன். நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு வர முடியலனாலும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க இந்த இடம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத. நடங்க நடங்க. அதான் ஏறிட்டே தான் இருக்குங்க. சுருட்டி விட்டுக்கலாம், இல்லைன்னா ஏதாவது பண்ணலாம். நடங்க, எந்த வழியாக போகிறது? பாம்பு தான் இருக்குமா?
அதில் வந்துட்டாங்களா?
இருந்தாலும் ஓடிடலாம்.
அதில் போய் கீழே இறக்கலாம், மேலே போய்
மேலே போய் கீழே இறங்க இருக்கு. இப்படி கீழே போயிடலாமே, வழி இருந்தா
கீழே பார்க்கல, புதைய தான் இருக்கு.
ஏதாவது இருக்குமுங்கிறீங்களா?
புதைய
ரைட்டு, அங்கே இருக்க அந்த பாறை, அந்த பாறைக்கு தான் போயிட்டுருக்கோம். அந்த பாறைக்கு அடியில் தான் வந்து அந்த குகை மாதிரி ஒரு அமைப்பில் குகையம்மன் வந்து இருக்கிறதா சொல்லி சொல்லியிருந்தாங்க. போய் பார்க்கலாம். இப்போன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பயங்கரமாக காத்தடிக்குது, வேற லெவலில்.
தடம் இல்லைப்பா, தடம் இல்லை.
இது
அதில் கீழே போயிடலவா?
இதில் போக முடியுமா?
அதில் போனால் அப்படி போயிடலாம். போகலாம், பார்க்கலாம்.
வாங்க, அங்கே ஒரு தடம் இருந்த மாதிரி இருந்தது, அதில் போய்க்கலாமா? இது என்னது புல் போத, இதில் போக முடியுமா என்ன?
வா பார்க்கலாம், போகலாம்.
போகலாமா? ரைட்டு. கைஸ் இங்கே பாருங்க, ஒத்தையடி பாதை வந்துருச்சு. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு
புதக்குள்ள போயிட்டு
புதைக்குள்ளே தான் உண்மையாகவே போயிட்டுருக்கோம். பார்த்து போங்க, கீச்சிட போகுது. பயங்கரமாக இங்கே பாருங்க, கீழே வந்துட்டோம் போலயே. இன்னும் வர இன்னொரு புதை இருக்குதுங்க. அந்த புதை தாண்டா தான் அந்த இடத்துக்கு போக முடியும் போல். இந்த இடத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. ஏன்னா யாரும் இந்த இடத்துக்கு அவ்வளோக்கா வந்ததில்லை. ஸோ நம்மளுக்கும் ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுங்காட்டிக்கு கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருக்குது. ஏன்னா அந்த பக்கம் போகிறீங்க
இதில் எப்படி மேலே இருக்கலாம் பார்த்தா இது தடம் இல்லை,
இருக்கா?
பார்க்கலவா?
ரைட்டு, நடக்க போய் பார்ப்போம் சொன்ன மாதிரி.
ம்
இல்லை, சுத்தமாக அங்கே இடம் இல்லை.
ம் நேரம்
அங்கே முள்செடி, இதில் தான் போகணும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க
வா, அங்கே
கைஸ், அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி இந்த இடத்துக்கு போகிறதுக்கு வழியே தெரிய மாட்டேங்குது. அப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி சுற்றிட்டு இருக்கோம்.
இது சுத்தம், இது சுத்தமான பாதை, இதில் போக முடியாது, இதில் போங்க.
வேப்ப வேப்ப
ஆ கைஸ் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக செடிகள் தான். நான் மரத்துக்கு அடியில் அப்படியே போயிட்டுருக்கோம். இந்த புதைக்குள்ளே என்ன இருந்தாலும் தெரியாதுங்க. அதனால தான் சொல்லிட்டு வந்தேன், இந்த இடத்துக்கு வந்து யாரும் ட்ரை பண்ணிட வேணாம்னு சொல்லி. நான் லொக்கேஷன் சொல்லாததுக்கு கூட காரணம் அதுதான். ஏன்னா இங்கே என்ன ஏதுன்னு நம்மளுக்கு தெரியாது. கைஸ் வந்துட்டோம் நம்ம. அப்பா என்ன இவ்வளோ பெரிய பாறையாக இருக்குது. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க, கீழே பாருங்க.
ம் இல்லை சட்டை, பாம்பு சட்டை,
கைஸ் நான் சொன்னேன்ல வரும்போதே உங்ககிட்ட அஞ்சடிக்கு மேலே இங்கே ஒரு பாம்பு இருக்கு பாருங்க.
பாம்பு சட்டை,
பாம்பு சட்டை, நான் பயத்தில் பாம்புன்ட்டேன்.
பாம்புனோட சட்டை.
இங்கே பாருங்க, ஐயோ நாகப்பாம்பாட்டுக்குது.
ம் ம்
ம் கொஞ்சம் பார்த்தே போயிடுவோம். வரும்போதே எச்சரிக்கை கொடுத்துருச்சு. இந்த கல் குட்டுக்குள்ளே என்ன வேணா இருக்கலாங்க. ஏன்னா இது வந்து ஒரு பாறை தானே, இடுக்கு தானே, என்ன வேணால் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம பார்த்தே பதனமாகவே போவோம். பார்த்து போங்க, ஏதாவது இருக்க போகுது. இங்கேயே செருப்பு விட்டுறது, செருப்பு இங்கேயே விட்டுறலாங்க. கேஸ் நம்ம ஒரு வழியாக வந்துட்டோம். இங்கே பாருங்க, இதுதான் அந்த காலத்துலேருந்து கும்பிட்டு வந்த அந்த குகையம்மன் சொல்லி சொல்லக்கூடிய ஒரு அம்மன் கோயில். இந்த இடத்துக்கு வந்துட்டோமே. கைஸ் இந்த இடத்துல வவ்வால் ஸ்மெல் அடிக்குதுங்க. நான் ரொம்ப தூரத்தில் வெளியே நின்றுருக்கேன், ஆனால் உள்ளே இருந்து வவ்வால் ஸ்மெல் அடிக்குது. அந்த குகை கூட இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, அந்த குகை இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்தேன்ல, அது அந்த இடத்துல இருக்குது பாருங்க. இந்த குகை வந்து இவ்வளோ பெரிய பாறையில் எவ்வளோ தூரம் உள்ளே போகும்னு தெரியல. மொத் நான் ஃபஸ்ட்டு இந்த இடத்தோட அமைப்பெல்லாம் உங்களுக்கு காட்டிடுறேன். இங்கே என்னமோ வச்சுருக்காங்க, ஏதோ சிலை இருக்கே, பழைய சிலை. ம் இங்கே இருந்த பழைய சிலை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் ஸ்மெல்லு பயங்கரமாக அடிக்குதுங்க இங்கே, வவ்வால் ஸ்மெல்லு. இங்கே ஏதோ கேப் இருக்குது, ஏதோ பாம்பு கீம்பு இல்லாமல் இருந்தால் சரி. கைஸ் இதுதான் இந்த இடத்தோட மொத்த அமைப்பு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு சிலை வச்சுருக்காங்க, ஒரு சின்ன ஒரு சாமி மாதிரி கல்லில் எடுத்து வச்சு கும்பிட்டுருக்குறாங்க. இந்த இடம் எங்கேயோ போகுதுங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு கேப் போகுது. ஒரு வேளை அந்த வழியாக போய் இந்த வழியாக வர்ற இடமான்னு தெரியல வவ்வால்களுக்கு. நம்ம எப்பவுமே எந்த இடத்துக்கு போனாலுமே லைட்டு அதுக்கப்புறம் டார்ச் எடுத்துகிட்டு வருவோம். அதே சமயம் இந்த மாதிரி குகைகளுக்கெல்லாம் போனோம்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு வருவோம், எடுத்துகிட்டு வராமல் இருக்கவே மாட்டோம். இந்த இடத்துக்கும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நம்ம அந்த குகைக்குள்ளே இருக்குது என்ன இருக்குது அப்படிங்கிறத போய் பார்ப்போம். சப்போஸ் ஏதாவது இருந்தால் நம்ம கேமராவில் கேப்சர் ஆகும். நான் அது என்ன இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன், வாங்க.
கைஸ், ஒரு வழியாக வந்து நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோம். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, ஒரு வௌவால்கள் நிறைந்த ஒரு இடமா வந்து இந்த இடம் வந்து இருக்குதுங்க. உள்ளே வந்து டார்ச் போட்டு பார்க்கலாம் என்ன இருக்குது அப்படிங்கிறதுக்காக டார்ச் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அந்த குகையோட அமைப்பு வந்து இப்படி தான் இருக்குது. ரொம்ப உள்ளே போகிற மாதிரி தெரியுது. உள்ளே என்ன இருக்குதுன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு இந்த குகைக்குள்ளெல்லாம் யாரும் இது வரைக்கும் போயிருக்கவே மாட்டாங்க. இந்த குகைக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதே எனக்கு ஆர்வமாக இருக்குது. அதனால தான் டார்ச் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த இடத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா தேங்காயெல்லாம் மண்டையில் உடைப்பாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேங்க. தேங்காயெல்லாம் உடை
தேங்காய் எத்தனை தேங்காயாக இருந்தாலும் உடைப்பாங்க.
ஆ
அவர் வந்து பூசாரியாக இருந்தப்போ உடைச்சாரு.
ஆ பூசாரியாக இருக்கிற டைமில் வந்து இங்கே தேங்காய் வந்து மண்டையிலேயே உடைப்பாங்களா?
அது தேங்காய் மண்டையிலேயே உடைப்பாங்க. தனித்தனியாக அப்படியே அப்படியே போகும்.
ஓ, எத்தனை
உடச்சா எத்தனை தேங்காய், ஐம்பது தேங்காய் நூறு தேங்காயாக இருந்தாலும் அப்படியே மண்டையிலேயே
மண்டையிலேயே உடைக்க இங்கே பாருங்களேன், பார்த்தீங்களா, எத்தனை தேங்காயாக இருந்தாலுமே ஐம்பது தேங்காயாக இருந்தாலுமே மண்டையிலுமே உடச்சி வந்து இங்கே பூஜை பண்ணுறதா சொல்லப்படுதுங்க.
மண்டையிலேயே மண்டையிலேயே உடச்சி ம் ம் மண்டையிலேயே உடைப்பாங்க.
கொஞ்சம் மிஸ்ட்ரியாக இருக்குது எனக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக அதெல்லாம் அதான் அதான் ரத்தமெல்லாம் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி உடை ரத்தமெல்லாம் வராதா?
மண்டையில் உடச்சா ரெண்டாக போகும். ஆ ரத்தமெல்லாம் வராது, ரத்தமெல்லாம் வராது.
ஓ, அப்படியே உடைப்பாங்க.
அப்படி உடைப்பாங்க, ரத்தமெல்லாம் வராது.
பார்த்தீங்களா, ரத்தமெல்லாம் எதுவும் வராதான், ஆனால் மண்டையிலேயே வந்து தேங்காய் உடைக்கிறதா சொல்லி சொல்லியிருந்தாங்க.
மண்டையில் உடைப்பாங்க.
எத்தனை தேங்காயாக இருந்தாலும்.
மண்டையில் எத்தனை தேங்காயாக இருந்தாலும் உடைப்பாங்க.
ஓ, ரைட்டு.
ம் ம்
சரிங்க, நம்ம வந்து உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். டார்ச்சில் டார்ச்சை விட்டு அதுக்கப்புறம் நம்ம வேணுங்கிறத பண்ணுவோம். பாருங்கள், உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். இது என்னது? இங்கே பாருங்க, எங்கேயோ போகுது. இது பெரிய பாதை,
அது உள்ளுக்கு அப்படி வளைச்சி கீழே போகுது.
கீழே போகுது.
ம் இப்படி போகுதுப்பா, இப்படி போகுது, மேற்க போகுது, மேற்க போகுதுப்பா,
ஆ ஆமாம், இந்த என்ன இருக்குன்னே தெரியலையே. இந்த பாபால் இங்கே பார்த்தீங்களா,
வவ்வால் போகுது, மேற்க போகுது.
ஏதாவது இருக்குமோ?
அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, இருக்கு நம்ம சொல்கிறதுக்கு இல்லை.
ம்,
சரியா?
என்ன வேணா இருக்கலாங்க. ஏன்னா ஒரு குகைக்குள்ளே என்ன இருக்குன்னு நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
என்ன இருக்கு தெரியல, நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்.
அந்த குகை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போய் மறுபடியும் உள்ளே இப்படி எட்ஜு வாங்குது லெஃப்ட் சைடு.
எட்ஜு வாங்கி போகுது. நான் பெருசாக போகுது, அங்கே உள்ளே போய் பெருசாக போகுது.
எனக்கு தெரிஞ்சு உள்ளே என்ன இருக்குன்னு தெரில.
ம் ம்
பாம்பு கூட இருக்க வாய்ப்பு இருக்குங்க, அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் எனக்கு ஆர்வம் இன்னும் குறையில. இன்னொரு லைட் எட்டு வந்திருக்கேன், அதையும் போட்டு பார்த்துடலாம். ஓகே, லைட் அரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே செக் பண்ணுவோம். இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் உள்ளே பூத்து பார்த்துருவேன் நான். பட் ஆனால்
ம் வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாங்கிறாப்புல இங்கே இருக்கு உங்க கூட வந்தவர். ஏன்னா என்ன வேணால் இருக்கலாம், நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அதனால் இப்போ என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன்னா, என்னோடய கேமரா இருக்குது, ஸ்டிக்கு வந்து கொஞ்சம் லாங்காக போகும். நான் விட்டு பார்க்குறேன், எவ்வளோ தூரம் ஸ்டிக்கு போகுதோ அவ்வளோ தூரம் வியூ காட்ட முடியும். உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. இப்போ நான் ஸ்டிக்கை வந்து லாங்காக தரேன், உள்ளே போயிட்டு வரோம். உள்ளே என்ன இருக்குன்னு தெரியல, பாருங்கள். உள்ளதான் லாங் ஏற்றிருக்கு.
கொஞ்சம்
இங்கே பாருங்க, அந்த குகை வந்து போயிட்டே இருக்கு. ரொம்ப எங்கே இது இதுதான் இருக்கா?
புரியுதா?
எதுவும் தெரியலையே.
ம் ம் என்னாச்சு?
வவ்வாலு அடிக்குது, அடிக்க வருது. இருங்க, அந்த லைட்டு போட்டு உள்ளே தாட்டி பார்ப்போம்.
ம் சரியா?
அந்த பெரிய லைட்டு அது எங்கே? இங்கே தானே வச்சிருந்தோம். இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. இந்தாங்க.
சரி,
கைஸ், அந்த இப்போ அந்த சின்ன லைட்டு போட்டால் ஒன்றும் தெரியல. பெரிய லைட் விட்டு பார்க்குறேன் பாருங்க.
இது போட்டு பிடிக்கிறப்ப
ம் கொடுங்க கொடுங்க. கைஸ், அந்த குகை பாருங்க, ரொம்ப தூரம் உள்ளே தாட்டிட்டேன். இதுக்கு மேலே போக முடியாது.
ம் இருக்குது. லைட் அடிச்சுட்டு வருதுன்னு கொடுக்குது. ஐயோ.
கைஸ், நீங்கள் பார்த்துருக்கலாம் உள்ளே வந்து எப்படி வந்து வவ்வால் வந்து கேமராவை முடுக்குதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடித்து வெளியே தாட்டுது. யாரா நீ உள்ளே வந்துட்டு இருக்க அப்படின்ட்டு உள்ளே எடுக்க விட மாட்டேங்குதுங்க அது. ஆனால் அந்த குகை வந்து இவ்வளோ தான். நான் வந்து ரொம்ப சின்னதுன்னு நினச்சேன். ஆனால் உள்ளே போயிட்டே இருக்குதுங்க. எனக்கு தெரிஞ்சு அது அந்த பாறை வரைக்கும் பின்னாடி வரைக்கும் இருக்கும் போல. செம பெருசு இது. கைஸ், உள்ளே இருக்கிற அம்மனை வந்து ஒரு வவ்வால் வந்து பாதுகாத்துட்டு இருக்குங்க. நான் டார்ச் அடித்து உள்ளே கேமராவை தாட்டினோடனே அந்த வவ்வால் வந்து கேமராவை எடுக்க உள்ள பயங்கரமாக கேமரா மேலேயே வந்து அடிக்குது. நான் வேணா உங்களுக்கு டெமோ காட்டுறேன், இங்கே பாருங்க. லைட்டை போட்ட உடனே வரும் பாருங்க. இந்த இங்கே பார்த்தீங்களா? இருங்க. இந்த நான் இப்போ கேமரா தாட்டினேன்னா அந்த கேமராவை வந்து அது அடிக்குதுங்க. ஸோ எனக்கு கேமராவை தாட்ட விருப்பம் இல்லை. ஆனால் ரொம்ப தூரத்தில் வந்து இருக்கிற மாதிரி இருக்குது ஏதோ ஒரு குகை. ஏய் ஓ, இந்த பக்கம் சந்தில் ஏதோ ஒரு கேப் போகிற மாதிரி இருக்குது. இந்த பக்கம் கிழவக்க சைடு உனக்கு உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். அந்த ஒரு பறவை மட்டும் பாருங்க, வந்து எப்படி அடிக்குதுன்னு மட்டும் பாருங்க. ஏய் போ, அட்டாக் பண்ணிடாத, ஓடிரு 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 ஓடிரு. அவங்க பாருங்க, கேங்கை கூட்டிகிட்டு வந்துட்டான். நிறைய இருக்கு உள்ள. கைஸ், உள்ள வந்து பார்த்துருப்பீங்க, உள்ளதாங்க உள்ளே இருக்குது. ஆனால் உள்ளே ரொம்ப லாங்கு. ஏன்னா கேப் இல்லைங்க. இங்கே வந்து நான் போனேன்னா மாட்டிக்குவேன். உள்ளே போனோம்னா பெரிய ஒரு கேப் இருக்குது. ஆனால் இந்த இடத்த தாண்டணும்னா நம்ம வந்து குமிஞ்சு அதுக்கப்புறம் போகிற மாதிரி தான் இருக்குது. நான் அந்த எட்ஜு வரைக்கும் பார்த்தேன். எட்ஜு வரை எட்ஜில் பார்த்துமே வந்து உள்ளே என்ன இருக்குது, அந்த அம்மன் சிலை இருக்குதான்னு சொல்லி பார்த்தேன். உள்ளதான் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் அதுவும் நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. அங்கே வந்து ஃபுல்லாக வந்து வவ்வால்கள் தாங்க அதிகமாக இருக்குது. அதனால் உள்ளே என்ன இருக்குதுங்கிறத வந்து நம்மளால் தெளிவாக பார்க்க முடியல. ஏன்னா கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மூடி இருக்குது. அதனால் வந்து நம்மளுக்கு இதுதான் அப்படிங்கிறது கரெக்டாக தெரிய மாட்டேங்குது.
இல்லைன்னா போயிட்டே வந்துடுவேன். நம்ம போகாத குகையாங்க, உள்ளே பூந்துடுவேன். இல்லைன்னா இதில் பெரிய ஒரு பாறை இடுக்கு, அதுதான் கொஞ்சம் யோசிக்கிறேன். நம்ம போகிறக்கே கேப் கம்மியாக இருக்குல்ல, உள்ளே வந்து என்ன வேணால் இருக்கலாம், பாம்பெல்லாம் வந்து அசால்ட்டாக இருக்கலாம். அதனால தான் யோசிச்சுட்ருக்கேன் நான்.
சிறுத்தை இருக்கு.
சிறுத்தையா? யார் நீங்கள் வேற ஏங்க இவர் சிறுத்தை இருக்குங்கிறாப்புல.
சிறுத்தை சிறுத்தையெல்லாம் இருக்குது. உள்ளே பூந்து படுத்துக்கு வந்து.
ஆ?
ம் குகையில் படுத்துக்கு.
பாம்பு சிறுத்தை கரடியெல்லாம் இருக்கு, வாய்ப்பு இருக்குது.
ஆ வந்து படுத்துக்க முடியல, வேறு சாப்பிட்டு போட்டு. சிறுத்தை இருக்குதுல்ல, அப்புறம் சாப்பிட்ரு அப்புறம்.
பார்த்தீங்களா, வார்னிங் கொடுக்குறாப்புல சிறுத்தை இருக்குன்னு சொல்லிட்டு.
இல்லை, உள்ளே பூந்துக்கு சாப்பிட்டு.
ம், கண்டிப்பாக
ம் வெளியே இருக்குதுல்ல.
நம்ம வந்து அங்கிட்டு போவேணாங்க. நம்ம என்ன இருக்குது அப்படிங்கிறத இங்கிருந்தே பார்ப்போம். நான் இந்த இடத்துல முடிச்சுட்டு இந்த மேலே வந்து ஏதாவது இடம் இருக்குமான்னு சொல்லிட்டு மேலே போய் காட்டுறேன். இந்த இடத்துல வந்து இவ்வளோ தான். அந்த காலத்தில் வச்சுருந்த தெய்வங்கள் வந்து இந்த இடத்துல சின்ன சின்ன ம் ம் ம்
இதோட சரி, இதோட சரி கோயில் இது. அதில் மேலே போகிற வழி அந்த பாறை பூரா முழுசாக காட்டலாம், பெரிய பாறையை.
இப்போ நம்ம வந்து அந்த வழியில் வந்தோம்ல, இப்போ வர வழியில் போகல, நம்ம வேலை வழியில் போய் மேலே மேலே இருக்கிற பாறை காட்டுறோம்ல.
அந்த வழியில் வேறு வழியில் போகிறோம், வேறு வழியில் போகிறோம். மேலே பாறை காட்டுறோம், அவ்வளோதான்.
ஓகே கைஸ், மேலே வந்து ப பாறையோட வியூ வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல.
எத்தனை எத்தனை உயரம் இருக்குது என்னென்ன பா அதே பாறையை இங்கிருந்து முளைச்ச பாறையை அங்கே அதையே காட்டுறோம்.
ஆ சொன்ன மாதிரி இதோட டெப்த்து வந்து மேலே வரைக்கும் தெரியும். அது வந்து ஹைட்டாக இருக்குது. அந்த ஹைட் வந்து எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறது வந்து மேலே போய் நின்னா தெரியும்னு சொல்லி சொல்கிறாப்புல. போய் பார்ப்போம் கைஸ். ஒரு வழியாக கும்பிட்டாச்சு. இந்த மேலே இருக்கிற வியூ வந்து அப்படியே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத போய் பார்க்கலாம் வாங்க. எப்படி போகணும்? இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாமா? இது தட்டம்.
தட்டு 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 நடந்து போயிரு.
ஆமாம், மழை வந்தால் இங்கே யாரும் பார்க்குறக்கு ஆள் இல்லை. ஸோ இதுதாங்க அந்த பெரிய பாறைக்கு அடியில் இருக்கிற குகை. ஸோ நான் உங்களுக்கு காட்டிட்டேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. நம்ம அப்படியே இப்போ ரிட்டர்ன் ஆகிறோம். ஏன்னா உள்ளே வந்து எவ்வளோ தூரம் வந்து நான் உங்களுக்கு காட்ட முடியுமோ காட்டியிருப்பேன். இங்கே வந்து பாம்புகளும் அதுக்கப்புறம் இங்கே மிருகங்கள் அடி அடிக்கடி வர்றங்காட்டிக்கும் இந்த இடத்துல ரொம்ப நேரம் இருக்க விரும்பலை நான். அதனால் அப்படியே கிளம்பலாம். ஏன்னா பாறை இடுக்கல போகிறீங்க, மேலே வழி இருக்கானே? மறுபடியும் மேலே வழி இருக்கட்டு கீழே கூட்டிகிட்டு போகிறாப்புல. இந்த வழி இருக்கும் போல, இந்த பாறை பாறை
அதுதான், அதுக்கு தான் போகணும்ப்பா. நீ அதில் வா, நீ அதில் வா.
இப்போ இதில் ஏறிட்டா இங்கேயும் ஒரு இடம் இருக்குங்க. பட் ஆனால் பாறைகளுக்கு உள்ளே போய் போகிற மாதிரி இருக்குது.
ஏதா
வாங்க இங்கே பாருங்க, பாறைக்கு அடியில் உட்காந்துட்டு இருக்கேன்.
அதுதான் கூப்பிட்டேன்.
இப்போ இந்த பாறை வந்து அப்படியே மேலே போகுது.
தொங்கிட்டு இருக்கு ரெண்டு பாறையும் ஒன்று சேர்ந்து.
ஆ சொன்ன மாதிரி வாங்க, அப்படியே தத்தி தாவி மேலே ஏறி வாங்க.
ரெண்டு வாரம் தொங்கிட்டு இருக்கு ஒன்றா
இங்கே பாருங்க, பாறைங்கெல்லாம் அப்படியே பெரிய பாறை ஒரு பாறை, அதுக்கப்புறம் ஏதோ சின்ன சின்ன கல் எடுத்து ஒட்ட வச்ச மாதிரி எப்படி நிற்குதுன்னு பார்த்தீங்களா?
தொங்கிட்டு இருக்கு.
அப்படியே மேலே ஏறுறோம்.
இப்படி முள்ள செருப்பு அங்கே போய் செருப்பு இதெல்லாம் நான் சின்ன வயசுல நல்லா போயிருக்கிறேன், நீ போயிருவேன்.
செருப்பு இங்கே வேற வழுக்கிரும், பயமாக இருக்குது அது வேற. இவ்வளோ தூரத்துலேயும் வந்து அந்த இடத்துல டெல்லி முள்ளு அது அந்த கருவேல மரம் முளைச்சிருக்கு பாருங்க. எங்க இப்போ இருக்கு, பார்த்து பார்த்து.
அது முதல்ல இல்லை இருக்கு.
செருப்பு நினச்சாதாங்க எனக்கு பயமாக இருக்கு. தவுந்து தவுந்து தான் ஏறிட்டு இருக்கான். அப்படி ஆமா பார்த்தீங்கல்ல, இது வழுக்கு பாறை மாதிரி இருக்கு. இங்கே இடத்த பாருங்கள, சென்டரில் இருக்கிறேங்க பாறைக்கு நடுவில். இந்த வியூவை பார்த்ததே இல்லை, மேலே இருக்கிற வியூவை நான். குகையா பாருங்க, இன்னொரு குகை இங்கே இருக்காமாங்க மேலே. பார்த்து தின்னது ஏதாவது இருக்குமோ? இங்கே பாருங்க, எங்கே போனால் இல்லை. இது வந்து நம்ம அந்த இடத்துல பார்த்தோம்னா அந்த குகையோட ஜாயிண்டாக கூட இருக்கலாம்.
இருக்கலாம். அது
இங்கே பாருங்க, இந்த கீழே கீழே பாருங்க, கீழே போடுங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த
என்னது? ம் இதே
இதோ அந்த வவ்வால்லாம் பாருங்களேன் எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க.
தனியாக ம் ம்
ஆ கைஸ் இங்கே பாருங்க, நான் இப்போ உங்களுக்கு கீழே காட்டிட்டு இருந்தேன்ல, அது வந்து அந்த குகையோட வெளிப்புறம் வந்து மேலே தான் இருக்கு. அந்த வெளிப்புறத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நிறைய வவ்வால்கள் வந்து அந்த ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கு அந்த பாறைவே. அது இந்த இடத்துல இருக்கு. நான் ஃபுல்லாக லைட்டு போட்டு உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத காட்டுறேன், வாங்க கொடுங்க. இங்கே பாருங்க கைஸ், ஒரு பெரிய குகைக்குள்ள இருக்கிற மாதிரி ஃபீல். உண்மையாகவே குகை தான். ஆனால் இது வந்து உட்புற பகுதியில் கீழே, இது வந்து மேலே. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மேலே போனால் வெளிச்சம் மேலேயே வெளியே போயிடலாம். அந்த கல் பாருங்க எப்படி நின்றுட்டு இருக்குன்னு உடஞ்சி. ஐயோ, இதை போட்டு அமுக்குச்சுன்னா அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த இந்த வவ்வால்கள் வந்து அந்த கேப்பில் வந்து வந்துட்டு இருக்கு பாருங்க. ஏய், என் லைட்டு பக்கத்தில் வந்துட்டு போகுதுங்க. இப்போ இந்த வழியா வந்து அந்த குகை வழியா போயிட்டு இருக்கு பாருங்க. எப்படி போகுதுன்னு பார்த்தீங்களா? வேற லெவலில். இந்த பாறை வந்து நான் சின்னதுன்னு நினச்சேன், குகை வந்து சின்னதுன்னு தான் நினச்சேன் நான். பட் ஆனால் ரொம்ப பெருசு. இந்த குகை வழியாக தான் உள்ளே போகுது. ரைட்டுங்க, இந்த இடத்துல வந்து அந்த இடத்துல இருந்து தான் வெளியே வந்து இந்த இடத்துல போயிட்டுருக்கு. இந்த குகை வந்து எப்படின்னா ஒரு பெரிய அமைப்பில் இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த வவ்வாலாம் தொங்கிட்டு இருக்குங்க. ஸோ அது வழியாக தான் இது சுற்றிட்டு இருக்குது. இப்போ நான் மேலே வந்து நின்று உங்களுக்கு அந்த இடத்துல என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத காட்டிகிட்டு இருக்கேன். இது மூணாவது. ஓ, இதுதான் பெரிய குகை அமைப்பு மாதிரி இருக்குது பாருங்க. இந்த இடத்துல தான், இந்த இடத்துல இருந்து வந்து இந்த கேப் வழியாக உள்ளே போயிட்டு இருக்கு. ஆனால் அந்த இடத்துல ஒரு சின்ன கல் வந்து தூண் மாதிரி நின்றுருக்கு. விட்டா அப்படியே அந்த பாறை வந்து விழுகிற மாதிரி இருக்குது அந்த இடத்துல. ஐயோ, அதான் ஆமாம், ரிஸ்க்காக இருக்குது அந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. நான் போக விரும்பலை.
வலிக்கு விட்டுற மாட்டேங்குதுங்க. அப்படியே தவந்து கவுந்து மேலே வந்துட்டேன்.
எடுக்கணுமா என்ன? இப்படி தானே பிடிச்சிருந்தேன், இப்படி பிடிச்சிட்டேன்.
இல்லை இல்லை, இப்படி தானே பிடிச்சிக்கிறீங்க? ரைட்டு. அப்பா
இன்னும் இன்னொருத்த இறங்கிடல.
இல்லை இல்லை வேணாம், நீங்கள் கம்முன்னு இருங்க. மறுபடியும் மறுபடியும் ஏறி இறக்க முடியாது நம்மளால.
இது
இங்கே அந்த இதுதான் மெயின் குகையோ?
ம் இது மெயின் கோவிலில் இதெல்லாம் அப்படியே முழு பாறை அப்படியே.
சவுண்ட்லாம் போடுது. அதான் எப்படி இத்தனை பாறை இணைஞ்சு ஒரு குகையாக அமைஞ்சிருக்குன்னு தெரியலங்க எனக்கு. எல்லா பக்கமும் பாறை தான். இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக பாறை தான். அப்பா இதாங்க மேலே இருக்கிற அந்த அமைப்பு. ஓ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? வேற மாதிரிங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து இப்போ மறையிற டைமு, சாயந்தரம் ஆயிடுச்சு. அதனால் மறைஞ்சிட்ருக்கு நல்லாவே. அங்கே இங்கே நின்று அந்த வியூவை பார்க்கும்போது வேற லெவல் இருக்குது. இந்த அந்த கோயிலை தவிர வேற ஏதாவது மேலே இருக்குமான்னு யோசிச்சிட்டே வந்தேன். வேறு ஏதாவது இருந்தால் உங்களுக்கு அப்படியே காட்டிடலாம் அப்படின்ட்டு எதுவும் செக் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வரைக்கும் எதுவும் கண்ணில் படல. ஓகே கைஸ், இந்த கோயிலோட மொத்த அமைப்பு வந்து இதுதான். இது வந்து ஒரு குகை, குகைக்குள்ளே இருக்கிற ஒரு அம்மன் கோயில். இந்த இடத்துல இருக்கிற அமைப்பு, அந்த சுற்று அமைப்பு எல்லாமே நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருக்கலாம். இங்கே வந்து வெளியாட்களுக்கு அனுமதி கிடையாதுங்க. அதனால தான் வந்து காணொளி மூலமாக உங்களுக்கு காட்டலான்னு சொல்லி இந்த பதிவு எடுக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து இதுதான் இருக்குது. யாரும் வர முடியலனாலும் இந்த வீடியோ பார்த்து இந்த அந்த இடத்துல இந்தந்த இடத்துல என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துடலாம். இங்கே என்ன இருக்குது?
கொக்க கிடமில்ல.
என்ன வழி இல்லையா? என்னங்க சொல்கிறீங்க? நம்ம அப்படியே கீழே இறங்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த மூலையிலேருந்து இந்த மூலைக்கு வந்துட்டாங்க. இங்கே ஒரு இடம் இருக்குது, கீழே இறங்குறதுக்கு. இவ்வளோ பெரிய பாறையிலேருந்து கீழே இறங்குறதுக்கு இதுதான் வழி போல். பார்த்து பார்த்து இந்த நெத்த சொட்டு முள்ள பிடிச்சிட்டு இருக்கீங்க. இப்படியே இருக்கு பாருங்க.
நீ அல்லவா
சரி, நானும் வராதுல்ல.
நல்லா அடிச்சிடுறது.
ம் கைஸ், ஒரு வழியாக அந்த இடத்துக்கு போயிட்டு இந்த வீடியோவில் அந்த இடத்துல என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்ககிட்ட நான் காட்டியிருப்பேன். ஸோ இவ்வளோ தான் இந்த இந்த இடத்துல வந்து இருக்குதுங்க. இந்த வீடியோ வந்து இதோட நான் என் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் அடுத்த வீடியோவில் உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய். உங்களுக்கு இந்த மாதிரி மிஸ்டீரியஸான வீடியோஸ் எல்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.